அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலுக்கு வந்தவங்க, புதுசாக வந்தவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனை ஒன்றுதான் உணவு விரிப்பை எடுக்கும்போது ஓதும் துவா. ஹல்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உணவு விரிப்பை எடுக்கப்பட்டால் அண்ணனார் இத்துவாவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஷீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபி கைர மக்ஃபியும் வலா முஅத்தஹி வலா முஸ்தக்னான் ரப்பனா. மிக அதிகமான மிக பரிசுத்தமான பரக்கத் பொருந்திய சகல புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அமீன். யா அல்லாஹ், நாங்கள் இவ்வுணவை போதுமற்றதாக நினைத்தோ அல்லது வேண்டாம் வெறுப்பாகவோ இன்னும் தேவையற்றதாக கருதி இந்த விருப்பை எடுக்கவில்லை. மறக்காமல் நீங்களும் உணவு வெறுப்பை எடுக்கும் பொழுது இத்துவாவை ஓதி உணவு விருப்பை எடுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.